மாறாத ஜென்மங்கள், மாறிடாத தியாகங்கள், இதயமெங்கு மூச்சாயுருவெடுக்கும் செல்வம் நீங்கள்தான், எங்கள் செல்வம் நீங்கள்தான். தேசமெங்கும் விதைந்தவரே உம்மை கை கூப்பி வணங்குகின்றோம். எங்கள் தேசமெங்கும் விதைந்தவரே உம்மை கை கூப்பி வணங்குகின்றோம். மாறாத ஜென்மங்கள், மாறிடாத தியாகங்கள், இதயமெங்கும் மூச்சாயுருவெடுக்கும் செல்வம் நீங்கள்தான், எங்கள் செல்வம் நீங்கள்தான். தேசமெங்கும் விதைந்தவரே உம்மை கை கூப்பி வணங்குகின்றோம். எங்கள் தேசமெங்கும் விதைந்தவரே உம்மை கை கூப்பி வணங்குகின்றோம். பசி மறந்து தூக்கமின்றி காவலரன் காற்றவரே, தளராத உறுதி கொண்டு களமாடி மடிந்தவரே முள்ளிவாய்க்கால் தேசம்தான், உங்கள் குருதியின் வாசம்தான். முள்ளிவாய்க்கால் தேசம்தான், உங்கள் குருதியின் வாசம்தான். தேசமெங்கும் விதைந்தவரே உம்மை கை கூப்பி வணங்குகின்றோம். எங்கள் தேசமெங்கும் விதைந்தவரே உம்மை கை கூப்பி வணங்குகின்றோம். உலகம் தந்த பலிகளினால் நொறுங்கிப் போன தமிழீழம் தொலைத்தவரை தேடுகின்றோம். பன்னிரு ஆண்டுகளாய் முள்ளிவாய்க்கால் தேசம்தான், உங்கள் குருதியின் வாசம்தான் முள்ளிவாய்க்கால் தேசம்தான், உங்கள் குருதியின் வாசம்தான். தேசமெங்கும் விதைந்தவரே உம்மை கை கூப்பி வணங்குகின்றோம். எங்கள் தேசமெங்கும் விதைந்தவரே உம்மை கை கூப்பி வணங்குகின்றோம். மாறாத ஜென்மங்கள் மாறிடாத தியாகங்கள், இதயமெங்கு மூச்சாயுருவெடுக்கும் செல்வம் நீங்கள் தான், எங்கள் செல்வம் நீங்கள் தான், நீங்கள் தான், எங்கள் செல்வம் நீங்கள் தான்.